John Wick நோபடியோட வரிசையில் jason Statham ஓட நடிப்பில் அதே ஜானரில் ஒரு வெறித்தனமான படம். ஒரு அளவுக்கு மேலே போனால் நம்ம கிட்ட பேச்சே இல்லை, வீச்சு தான் அப்படின்ற மாதிரி தலைவன் ஃபைட் சீனை நடிக்கல, வாழ்ந்திருக்காரு. அவர் ஒரு ஒரு அடி அடிக்கும் போதும் நமக்கு இங்கே கூஸ் பம்ப்ஸ் வரும். என்ன பண்ணுறது, ஒரு காலத்தில் நம்மளும் ஃபேக் சினாரியோஸில் வாழ்ந்தவங்க தானே. நம்ம ஃபேக் சினாரியோஸில் ஊரை காப்பாற்றுறேன், ஸ்கூலை காப்பாற்றுறேன் டெரரிஸ்ட் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு ஹீரோவாக இமேஜின் பண்ணிக்கிறதால தான் நமக்கு இந்த மாதிரி ஜானர் படம்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் தருதுன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட பேரு Beekeeper. ஒரு சாதாரண தேனி வளர்க்குறவன் பிரசிடென்ட்டோட பையனையே போய் கொல்றான். குறுக்க வந்தனா உன்னையும் கொல்லுவான் அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டே மிரட்டுறான். யார் இவன், எதுக்கு இதெல்லாம் பண்றான் அப்படின்றது தான் இந்த படத்துல கொஞ்சம் மசாலா கலந்து பயங்கரமான ஒரு விதத்துல நமக்கு ஒரு அவுட்புட்டா கொடுத்துருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனா அமையுது. புது புது படங்கள் தேடி நாங்களும் இந்த சேனல்ல போடுறதுக்கு எங்களுக்கு அது உதவியா இருக்கு. டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இது உங்க தமிழ் எக்ஸ்பிளைன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த படத்தோட ஹீரோ jason Statham, அவரோட பேரு மிஸ்டர் கிளே. அவர் வந்து ஒரு பீ கீப்பரா இருக்காரு. இவரோட பக்கத்து வீட்டுல மிஸ்ஸஸ் பார்க்கர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரிட்டையர் டீச்சர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து தனியா தான் இருக்காங்க. மிஸ்ஸஸ் பார்க்கரோட ஃபேமிலியில அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு. இவங்க பொண்ணு வந்து ஒரு காப்பா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா ஆறுதலா இருக்காங்க. மிஸ்ஸஸ் பார்க்கர் வந்து இந்த சேரிட்டி ட்ரஸ்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடோட இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட ரெண்டு மில்லியன் டாலர்ஸ் வந்து சேரிட்டி பர்பஸ்க்காக இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து திடீர்னு கம்ப்யூட்டர்ல வார்னிங் மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அது என்னன்னு தெரியாம இருக்கும்போது ஒரு கால் வருது. அதை எடுத்து பேசுறாங்க. ஃபோன் பண்ணுவேன் எப்படியோ அவங்க அக்கௌண்ட்ல ரெண்டு மில்லியன் டாலர் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறான். ஸோ அதை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களுக்கு வந்து ஆசை காட்டுற மாதிரி பேசுறான். பட் அவங்க வந்து அதுக்கு படிக்கிற மாதிரி தெரியல. சாரி மேடம், உங்களுக்கு ஏற்பட்ட இன்கன்வீனியன்ஸ்க்கு எங்களால் முடிஞ்ச ரீஃபண்டா இவ்வளோ டாலர்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது ரெண்டு சைஃபர் எக்ஸ்ட்ரா சேர்த்து அனுப்பி விட்டுறான். நீங்க எதுக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா சைஃபர் சேர்த்து அனுப்பி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, ஐயோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அனுப்பி விட்டானா, தயவு செஞ்சு அதை திருப்பி அனுப்பிவிடுங்க மேடம், எனக்கு குழந்தைங்களா இருக்காங்க, எனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்லி அவன் பயப்படுற மாதிரி பேச, அவங்க வந்து நான் பேங்க்கு கால் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மேடம் ப்ளீஸ், எனக்காக, எனக்கு ஃபேமிலி இருக்குது, குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி பாவம் பார்க்க வைக்கிறான். இவங்களும் போனா போதுன்னு பாவம் பார்த்து சரி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறதுக்காக பாஸ்வேர்டை போட மொத்த காசையும் அவங்க பேங்க்ல இருந்து வழிச்சு எடுத்துடுறான். மொத்தமா காலி. சந்தோஷத்துல அந்த ஃப்ராடு துள்ளி குதிக்க இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்துட்டே இருக்காங்க. ஸ்பார்க்கர் நம்ம ஹீரோ கிளே வந்து காலையில அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல தேனி கூடு இருக்கு, ஸோ அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து அதை எடுத்துட்டு போயிருப்பாரு. ஸோ அதுல இருந்து தேனை எடுத்து இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திரும்பி வரும்போது அவங்க வீட்டுல இருந்து சின்ன சைரன் சத்தம் கேட்டுட்டே இருக்கு. என்னது அப்படின்னு சொல்லி அவர் கிட்ட கிட்ட போறாரு அந்த அலர்ட் சத்தத்தை கேட்டு. ஸோ அங்கே போய் பார்த்தா மிஸ்ஸஸ் பார்க்கர் செத்து கிடக்குறாங்க, சூசைட் பண்ணி. யார் இதை பண்ணிருப்பா, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கையில் ஒரு கத்தியை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி வராரு. டக்குன்னு கதவு திறக்க சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா இவங்களோட பொண்ணு காப்பா இருந்திருப்பாங்கல்ல. ஸோ அவங்க வந்து யார் நீ அப்படின்னு சொல்லி கன்னை பாயிண்ட் பண்ணிட்டு வராங்க இவர் மேலே. ஸோ கையில் வேற கத்தி வச்சிருக்காரா, அவங்க வேற செத்து கிடக்குறாங்களா, கண்டிப்பாக இவன் தான் கொன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வர சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து யார் நீ இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க இவர் வந்து நடந்ததை சொல்றாரு. நான் இங்கே தான் பக்கத்து வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு பீ கீப்பராக இருக்கேன், இவங்க வீட்டில் வந்து வழக்கத்துக்கு இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, அதான் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு உள்ளே வந்து உள்ளே வந்து பார்த்தா இப்படி செத்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, சரி சரி வண்டியில் ஏறி பேசிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு என்கொயரி கூட்டிகிட்டு போகிறாங்க. மிஸ்டர் ஸ்பார்க்கரோட பொண்ணு இருக்காங்களே, அவங்க பேர் வந்து வெரோனா. ஸோ அவங்க வந்து இவங்க சைடில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது மிஸ்டர் ஸ்பார்க்கர் ஸ்கேம் பண்ணப்பட்டிருக்காங்க, அதுவும் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு ஸ்கேம் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால தான் வேறு வழி தெரியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதை பற்றி இவங்களோட ஹையர் அஃபீஷியல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, இது ஒரு பெரிய நெட்ஒர்க், இதை நம்மளால பிடிக்க முடியாது, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், எங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல, எங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் கையை விரிச்சிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் என்கொயரி முடிச்சு நம்ம Beekeeper, அதாவது நம்ம ஹீரோ கிளேவும் வந்து வந்துடுறாரா. ஸோ வெரோனா வந்து அவங்கள பார்க்க போகிறாங்க. ஸோ அவர்கிட்ட போயிட்டு, நான் இல்லாத இந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் தான் துணையாக இருந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அண்ணன் மிலிட்ரியில் இறந்து போன அப்புறம் எங்கள் அம்மா அவங்களாவே ரிட்டையர்மெண்ட்டை வாங்கி இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ நானும் இங்கே வர முடியாத நிலமையில எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் தான் துணையாக இருந்திருக்கீங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து ரெண்டு மில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து ஸ்கேம் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெட்ஒர்க், அதனால தான் அவங்க வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நடந்ததெல்லாம் சொல்ல, அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு சரி எனக்கு பீ கீப் பண்ணுற வேலை இருக்குது, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திரும்பி அவரோட பழைய வேலைக்கே போகிறாரு. ஸோ போயிட்டு தேனி கூட ஒன்று ஒன்றா எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா உள்ளேருந்து ஒரு ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்து யாருக்கோ கால் பண்ணி எனக்கு ஒரு இடத்தோட லொக்கேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களும் ஒரு லொக்கேஷனை கொடுக்குறாங்க. ஸோ எந்த லொக்கேஷனை கேட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்கேம் பண்ணாங்கல்ல அவனுங்களோட லொக்கேஷனை வந்து யாருக்கிட்டயோ கேட்டிருக்காரு. அவங்களும் டக்குன்னு இவருக்கு லொக்கேஷனை கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துக்கு கையில் பெட்ரோல் கேனோட போறாரு. பில்டிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து இவரை தடுக்கிறாங்க. ஸோ அவங்கள அடிச்சு காலி பண்ணிட்டு திரும்பி உள்ளே போறாரு. உள்ளே போயிட்டு அனைவருக்கும் வணக்கம், இந்த இடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடிக்க போகுது, இருந்தீங்கன்னா நீங்களும் சேர்ந்து வெடிச்சிருவீங்க, சொன்னால் தயவு செஞ்சு கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காமாக சொல்ல அங்கே இருந்தவங்களாம் பதறி அடிச்சுட்டு இடத்த காலி பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து அந்த இடத்துல பெட்ரோல் கேனை ஊற்றிக்கிட்டு இருக்க மிஸ்ஸஸ் பார்க்கரை ஸ்கேம் பண்ணலாம் ஒருத்தன் அவன் வந்து அங்கே வரான். அவன் வந்து ஒரு நாலஞ்சு ஆளுங்களை கூட்டிட்டு வர, தம்பி உனக்கு வேற தனியா சொல்லணுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்க்க அவன் வந்து அவன் ஆளுங்களை விட்டு அடிக்க வரான். ஒரு ஒருத்தனையும் பாரபட்சமே இல்லாம நம்ம ஹீரோ விளாசுறாரு. ஸோ அதுக்கடுத்து இங்க இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி அதை விட்டு ஓடிடுறான். ஸோ நம்ம ஹீரோவும் டைமரை செட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து ஸ்லோ மோஷன்ல வேகமாக நடந்து வர அந்த பில்டிங் அப்படியே வெடிச்சு செதறுது. இங்கேருந்து தப்பிச்சு போனால அந்த ஸ்கேமர் அவன் வந்து யாருக்கோ ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல அவன் உடனே அவனை உடனே கண்டுபிடிச்சி போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்க இவனுங்களும் என்னென்னமோ மேஜிக் பண்ணி நம்ம பீ கீப்பரை கண்டுபிடிச்சிடறாங்கப்பா. அந்த ரெண்டு மில்லியன் டாலர்ஸ் காணாம போனதுக்கும் இவனுக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ கணக்கு பண்ணி நம்ம பீ கீப்பரை கண்டுபிடிச்சி அவனோட லொக்கேஷனையும் கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இந்த பக்கம் வெரோனா பார்க்கர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து ஒரு பில்டிங்கில் பெரிய பிளாஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை கூட்டிட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்க. நம்ம ஹீரோவை தேடிட்டு வந்தானுங்கல்ல, அவனுங்க வந்து கையை காலை வச்சுட்டு சும்மா இல்லாமல் நம்ம ஹீரோவோட தேனி கூட எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாங்க. ஸோ நான் ஏற்கனவே இது எந்த படத்தோட ஜானர் மாதிரி இருக்கும்னு சொன்னேன், ஜான்விக் மாதிரி இருக்கும், நோபடி மாதிரி இருக்கும்னு சொன்னேன்ல. ஜான்விக்கோட நாயக்கம்னா ஜான்விக் என்ன பண்ணுவார், நோபடியோட ஃபேமிலி மேலே கை வச்சா நோபடி என்ன பண்ணுவார், அதையே தான் நம்ம ஹீரோ கிளேவும் இந்த இடத்துல பண்ணுறாரு. வந்தவனுங்களை பாரபட்சமே பார்க்காம ரத்தம் தெறிக்க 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 அடிச்சு கொல்றாருன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கேமரை மட்டும் அவன் கையில இருந்த மூணு விரலை ஒரு பிளேடு வச்சு வெட்டிட்டு ஓட விடுறாரு. ஸோ அவனும் வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போற மாதிரி போயிட்டு ஒரு கார்ல ஏறி யாருக்கோ கால் பண்றான். நம்ம பீ கீப்பருக்கும் இவன் தனியாள் இல்லை, இவனுக்கு பின்னாடி ஒரு நெட்ஒர்க்கே இருக்கு, இவனுக்கு மேல ஒரு ஹெட் இருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்க போல இருக்கு. அதனால தான் வாண்டடா இவனை வந்து தப்பிக்கிற மாதிரி தப்பிக்க விட்டு இவனோட ஹெட்டு கால் பண்ண வச்சிருக்காரு.
ஸோ இவனை தேடி கண்டுபிடிக்கிறாரு. ஸோ அவன் வந்து அந்த காரில் இருக்கான்ல. ஸோ கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவனை பிடிச்சி அவன் காலில் கயிறை கட்டி நல்லா கறந்து காஃபி டேலையும் பரிஸ்ட் ஐயோ சாரி சாரி கைஸ் வேறு டைலாக் போயிட்டோன்னா அவன் காலில் கயிறை கட்டி அவனை வந்து அந்த காரை அப்படியே தண்ணிக்குள்ள தள்ளி விடுறாரு. ஸோ அவனை தண்ணிக்குள்ள மூழ்கி செத்து போயிடறான். ஸோ இந்த பக்கம் வேற ஒரு இடத்துல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெரோனா ஆளுங்களை கூட்டிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா நம்ம பீ கீப்பரோட வீட்டு பக்கத்தில் சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ஏற்கனவே Beekeeper தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே திரும்பி சம்பவம் நடந்திருக்கனால அவன் தான் பண்ணியிருக்கான், இத்தனை பேரை கொன்று இருக்கான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த ஸ்கேமர் வந்து அவனோட ஹெட்டு கால் பண்ணான்ல. ஸோ அவன் பேர் வந்து டெரெக். அவன் பேர் டெரெக் டான்ஃபோர்ட். அவனோட அப்பா வந்து சிஐஏவோட ஹெட்டாக இருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய ஆளுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ டெரெக் வந்து அவங்க அப்பா கிட்ட இந்த பீ கீப்பரை பற்றி சொல்கிறான். எனக்கு பல மில்லியன் டாலர் லாஸ் ஆயிடுச்சு, இப்படி யாருனே தெரியாத இவன் எனக்கு த்ரெட்டாக மாறிட்டோம்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, Beekeeper நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. ஆ ஏதோ சாதாரண தேனி வளர்க்குறானா இருப்பான்னு நானும் நினச்சி ஆளுங்களை அனுப்பிச்சா அவங்களெல்லாம் அடிச்சு காலி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல, அச்சச்சோ அவன் சாதாரண பீ கீப்பராக இருந்தானா உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இதுவே அவன் நான் நினைக்கிற பீ கீப்பராக இருந்தானா, நான் நினச்சி பயப்படுற பீ கீப்பராக இருந்தானா, உன்னை யாராலையும் அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பயங்கரமாக பில்டப் கொடுக்க, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி டெரெக்கோட அப்பா அவனோட அம்மா கால் பண்ணுறாரு. அதாவது டெரெக்கோட அம்மா கால் பண்ணுறாரு. ஸோ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. ஸோ அவங்கள வந்து இந்த விஷயத்தை கேட்டு லைட்டாக சைலண்ட் ஆகுறாங்க. ஸோ டெரெக்கோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க டெரெக்கோட அப்பா சிஐஏவோட ஹெட், அவங்களோட பெரிய ஆள் போல இருக்குது. ஸோ உடனே அவர் வேற ஒரு ஏஜென்சி கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. ஸோ அவன் யார் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து டீட்ஸ் கேட்க, ஸோ அவங்க வந்து ஆமாம் நீங்கள் நினைக்கிறது உண்மைதான், இவன் அவன் தான் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் நம்ம ஹீரோ வந்து மண்ணெண்ணெய் கேனை தூக்கிட்டு பெட்ரோல் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. ஸோ அங்கே பீஸ்ஃபுல்லாக பெட்ரோல் பிடிக்க வர்றாங்களா, ஒரு லேடி ஆளுங்களை கூட்டிகிட்டு இவரை போட்டு தள்ளுறதுக்கு வராங்க. சாதாரணமாக வரல, காரு மேலே மிஷின் கனை வச்சுட்டு வராங்க. ஸோ இவரை வந்து அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் போல இருக்கு. ஸோ இவரோட வேலைக்கு தான் அவங்க வந்திருப்பாங்க போல இருக்கு. அவன் மிஷின் கனை வச்சு நம்ம ஹீரோவை தாக்க ட்ரை பண்ண கையில இருந்த தேன் பாட்டில ஊற்றி அவளை திசை திருப்பி அவள் கை விரலை ஒன்றத்தை கட் பண்ணி அவளை கொளுத்திட்டு அங்கேருந்து அவளோட ஆளுங்களையும் சேர்த்து வெடிக்க வச்சுட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புறாரு.
இந்த சம்பவமும் வந்து வெரோனாவோட காதுக்கு போகுது. ஸோ அவளுக்கு ஆனால் இப்போ கிளியராக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி புரியுது. நம்ம ஹீரோ அவரோட அம்மாக்காக தான் வந்து பழி வாங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியுது. ஆனால் இந்த சமயத்தில் அவருக்கு துணையாக இல்லாமல் அவருக்கு எதிராக தான் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இந்த பக்கம் சிஐஏவோட ஹெட் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அவங்க கிட்ட பீ கீப்பர்னா யார் அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. ஸோ இவங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஏஜென்சியாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஏஜென்சி கவர்மெண்ட்டோட எந்த ஹைரார்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லேயும் வராது. மிலிட்ரியும் கிடையாது, போலீஸும் கிடையாது, இவங்க யாருமே கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு அடையாளமே கிடையாது. இவங்க எதுக்கு கீழே வர மாட்டாங்க, எந்த ஷேடோ கீழேயும் இவங்களை நம்மளால் நிற்க வைக்க முடியாது. இவங்க வச்சது தான் அவங்களுக்கு சட்டம், இவங்க ஃபாலோ பண்ணுறது தான் இவங்களுக்கு ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி அவர் பில்டப்பை கொடுத்துட்டே இருக்க,
இதுல இருந்து போன ஒருத்தன் தான் இப்போ நமக்கு எதிரியா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த பக்கம் நம்ம Beekeeper வந்து ஒரு பொண்ணோட கை விரலை வந்து கட் பண்ணி எடுத்திருப்பார்ல, ஸோ அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரில் வைக்கிறாரு. ஸோ அந்த ஸ்கேனர் ஓப்பன் ஆகி அதுக்குள்ள ஒரு மேப் மாதிரி தெரியுது. அந்த இடத்துல நிறைய மார்க்கிங்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்கேம் கம்பெனி இருக்குல்ல, ஸோ இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் ஃப்ராட் பண்ணுற கம்பெனி அந்த டெரெக் அப்படின்றவனுக்கு கீழே இருக்குது. ஸோ இந்த நெட்ஒர்க்குக்கு எல்லாம் மேலே யார் தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஸோ அந்த மேப் மூலியமாக இதே மாதிரி ஆன்லைன் ஃப்ராட் பண்ணுற கம்பெனி இன்னும் வேறு இடத்துல எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போகிறாரு. ஸோ இந்த பக்கம் வெரோனாவும் கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்குறா. ஸோ இப்போ ரீசெண்டாக வெடிச்சு செதறிச்சில ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி மாதிரியே அதே அம்பரலா கீழே இருக்க நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் ஒரு சில கம்பெனிஸ்க்கு வந்து அவன் வந்து அங்கே தாக்குதல் பண்ணுவானோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம உடனே மிலிட்ரியையும் போலீஸையும் கூட்டிகிட்டு பாதுகாப்பு கொடுத்தோம் அப்படின்னா அவன் வருவான், அவனை பிடிக்கிறதுக்கு நம்ம நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வெரோனா சொல்ல கவர்மெண்ட்டும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு கம்பெனிக்கு வந்து மிலிட்ரியும் போகிறாங்க, எஃபிஐயும் போகிறாங்க. ஒரு பயங்கரமான பாதுகாப்போடு அந்த கம்பெனி இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் வாசலில் கும்பலாக நின்று இருந்த மிலிட்ரி ஆளுங்க கிட்ட நம்ம ஹீரோ பொறுமையாக நடந்து அசால்ட்டாக வராரு. வந்து military men, trained military men அத்தனை பேரையும் ஒரே ஆளாக அடித்து காலி பண்ணிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் எஃப்பிஐ இருக்காங்க, அவங்களையும் ஒரே ஆளாக அடித்து காலி பண்ணிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளேயும் கொஞ்சம் சண்டைக்கு அப்புறமா அந்த இடத்தோட ஹெட் இருப்பான்ல, அவன்கிட்ட மிஸ்ஸஸ் பார்க்கோட ஃபோட்டோ காமிச்சு எனக்குன்னு துணையாக இருந்தவங்க இவங்க மட்டும்தான், இவங்களையும் உங்கள் ஆள் ஸ்கேம் பண்ணி சூசைட் பண்ண வச்சிருக்காங்க, உங்களுக்கு மேலே யாருடா இருக்கா, ஒழுங்காக சொல்லிடு, ஒழுங்கு மரியாதையாக சொல்லிடு அப்படின்னு சொல்லி மிரட்டி கேட்க ஃபர்ஸ்ட்டு யாருன்னு சொல்ல தயங்கினவன் அதுக்கப்புறமா அவருக்கு ஃபோட்டோவை காட்டுறான். அந்த ஃபோட்டோவை பார்த்து நம்ம ஹீரோ லைட்டாக ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகிறாரு. நம்ம ஹீரோ அங்கே தப்பிச்சு போன அப்புறம் வெரோனாவும் அப்படி என்ன ஃபோட்டோவை பார்த்து நம்ம ஹீரோ எப்படி ஸ்டன் ஆனா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடனே அவளும் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகிறா. ஏன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும். ஸோ இந்த பக்கம் டெரேக்கோட அப்பா இருக்கார்ல, ஸோ அவர் வந்து டெரேக்கோட அம்மாவுக்கு கால் பண்ணி இங்கே பாரு உன் பையன் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இருங்க எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது அதை நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனை கட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தா அவங்க தான் யூஎஸ்ஏவோட பிரசிடென்ட்டு. அவ்வளோ பெரிய ஆளோட பையன்தான் வந்து நம்ம ஹீரோவோட டார்கெட்டு. ஸோ அவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ஆஃபீஸ்க்கு வர சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த கண்ட்ரிலே ஒரு கண்ட்ரியோட மோஸ்ட் சேஃபஸ்ட் பிளேஸு அந்த பிரசிடென்ட்டோட ஆஃபீஸ் தான். அதுவும் யூஎஸ்ஏ அப்படின்றது ஒரு பெரிய சுப்பீரியர் கண்ட்ரி. ஸோ அதோட செக்யூரிட்டி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ளே போய் நம்ம ஹீரோ எப்படி தான் அவனை பிடிப்பாரு அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே அவ்வளோ ஆவலாக இருக்கும். அவ்வளோ செக்யூர்டாக அவ்வளோ பாதுகாப்பாக இருக்க அந்த இடத்துக்குள்ளே நம்ம ஹீரோ எப்படியோ போயிட்டு அந்த இடத்துல ஒரு சின்ன கலவரத்தை உண்டாக்குறாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு வெறித்தனமான ஃபைட் சீன் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அங்கே இருக்கவங்களெல்லாம் போட்டு தாக்கிட்டு இருக்காரு தனியாளா. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாமே ட்ரெயின்டு மிலிட்ரி ப்ரொஃபஷனல்ஸ், எல்லாரையும் தனியாளாக தாக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் ஆஃபீஸ்க்குள்ள நம்ம பிரசிடென்ட்டுக்கு அவங்க பையன் பண்ண இந்த ஃப்ராடு வேலையை பற்றி தெரிஞ்சிருது. ஸோ இவ்வளோ நாளாக அவங்க பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க கண்டுக்கிறது இல்லை போல இருக்கு. ஸோ அதனால இப்போ திடீர்னு அவங்க பையன் இவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச அப்புறம் அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியல. அவங்க பையனும் வந்து ஆமாம் நான் தான் பண்ணேன், உங்கள் எலெக்ஷன் கேம்பெயினுக்கு அப்பப்போ காசு தேவைப்படுமே, நான் தானே கொடுப்பேன், அதெல்லாம் இந்த மாதிரி வந்த காசு தான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல, ஒழுங்கா நல்லவனா வளர்க்கணும்னு நினைச்ச பையன் இப்படி கெட்டு மற்றவங்களை கொலை பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் வெளியே நம்ம ஹீரோ அங்கே இருந்தவங்களெல்லாம் போட்டு பந்து அடிக்கிட்டு இருக்காரு. பிரிங் மீ தானோஸ் அப்படின்ற மாதிரி அவனை என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவ்வளோ வெறியோட அவனை தேடி போயிட்டு இருக்க, அந்த பையனோட அப்பா, அதாவது சியோட ஹெட் இருக்கார்ல, அவர் வந்து என் பையனை மன்னிச்சிரு, அவன் கெட்டவன் தான், ஆனால் அவன் திருந்துறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, தயவு செஞ்சு கொடு, நான் அவனை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்க, இவன் இவ்வளோ நாள் பண்ண தப்பால அத்தனை பேர், முக்கியமாக எல்லாருமே வயசானவங்க, எந்த ஹோப்புமே இல்லாதவங்க சூசைட் பண்ணி செத்து போகிற அளவுக்கு இவன் வந்து அவனை தூண்டியிருக்கான். ஸோ இவனுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது, இவனை நான் கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து போக, உள்ள அந்த பையன் அவங்க அம்மா, அதாவது அந்த பிரசிடென்ட்டே வந்து ஒரு கேடயமாக பயன்படுத்தி என்னை வந்து சுடாத, சுட்டனா இவங்களை கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்க, உள்ள வெரோனாவை வந்து கன்னை மேலே பாயிண்ட் பண்ணி பிரசிடென்ட்டை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வர என்ன பண்றதுன்னு தெரியாம வெரோனா முழிச்சுக்கிட்டு இருக்கா. இங்க பாரு, உன் அம்மாவோட சாவுக்கு இவன் தான் காரணம், உங்க அம்மா மட்டும் இல்லை அவங்கள மாதிரி நிறைய பேரை சூசைட் பண்ண வச்சிருக்கான் இவன், ஸோ இவன் உயிரோட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பட்டுன்னு அவனை போட்டு தள்ளிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ வெரோனாவும் வந்து நம்ம ஹீரோவை அங்கேருந்து தப்பிக்க விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து இவர் மேலே நியாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு போல இருக்கு. ஸோ நம்ம ஹீரோ அந்த இடத்த விட்டு மொத்தமாக தப்பிச்சு போக அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.